எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைத்தால் அரசு சரியாக செயல்படுவதாகவே அர்த்தம் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி கூறியுள்ளார்.
இதுவரையிலே சென்னை மாநகரத்தில் இவ்வளவு பெரிய மழையை ஒரு மணி நேரத்துக்குள்ளாக நார்மல்சி கொண்டு வந்தது இந்த ஆட்சியில் தான்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுக்கலன்னு எதிர்க்கட்சி
திராவிட கட்சிகளின் ஓட்டு வந்து மூன்றாக வந்து பிரிஞ்சிருக்கிறதாகவும் தேசிய வாக்கு வந்து அதிகரித்திருப்பதாகவும் வந்து அண்ணாமலை தெரிவிச்சிருக்கிறாப்புல.
அண்ணாமலை தானே வந்துட்டாரா?
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அவர் குற்றம் சாட்டினால் நாங்கள் நிறைவு சரியாக எங்களுடைய பணி நிறைவாக இருக்கிறது என்று அர்த்தம்.
சென்னை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐநூறு சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் சிறப்பு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்த பின்னர் பேசிய அவர், கடந்த ஒன்றரை மாதத்தில் தமிழகம் முழுவதும் ஐம்பத்தோராயிரத்து எழுநூற்றி ஏழு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டார். இதில் இருபத்தி எட்டு லட்சத்து இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து இரண்டு பேர் பயனடைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.